வயதாகியும் திருமணம் செய்யாமலே இருப்பது ஏன் அப்படின்னு நடிகை ரெஜினா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்களாம். தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி போன்ற பல மொழிகளில் நடித்து மிகப்பெரிய அளவில் பிரபலமானவங்க தான் யார் அப்படின்னா பிரபல நடிகை ரெஜினா. இவங்க இப்பொழுது சொல்லியிருக்கக்கூடிய பதில் ரொம்பவே வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. சிவகார்த்திகேயனோடு நடித்த கேடி பில்லா கில்லாடி ரங்கா அதோட விடாமுயற்சி படங்கள் மூலம் மக்களால் அங்கீகரிக்கப்பட்டாங்க. தமிழில் பெரிய இவங்க ரீச் இல்லைனா கூட தெலுங்கில் ரொம்பவே வெற்றி அடைஞ்சாங்க. திருமணம் குறித்து கேட்பவர்களுக்கு எப்போ கல்யாணம் பண்ண போகிற அப்படின்னு என்னுடைய அம்மா கிட்ட கேட்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கேள்வியை யார் கேட்டாலும் என்னோடய அம்மாவே கேட்க மாட்டாங்க. நீங்கள் ஏன் கேட்குறீங்க, உங்களுக்கு என்ன அப்படின்னு இவங்க கோபமாக பதில் சொல்லுவாங்களாம். இப்போ அவங்க பேட்டியில் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயம் சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு இதை கேள்விப்பட்ட எல்லோருமே சொல்லி வந்துட்டுருக்காங்க. ஓரளவுக்கு தான் யாராக இருந்தாலும் பொறுமையாக இருக்க முடியும். ரொம்பவே அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா நம்மளால் கைமீறி போயிடும் சில விஷயங்கள் அப்படின்றத மறுக்கவே முடியாது. இது ஒரு பக்கம் இருக்க, தன்னோட மனைவியினுடைய பிரிவால் தினந்தோறும் குடிச்சேன்னு ரொம்பவே ஓப்பனாக சூப்பர் ஸ்டார் நடிகர் ஒருத்தர் சொல்லியிருக்கார். மனைவியின் பிரிவால் ரொம்பவே கவலையில் இருக்காராம். பாலிவுட் சினிமாவில் சிறந்த நடிப்பிற்காக ரசிகர்களால் கொண்டாடப்படக்கூடிய நடிகர் அமீர்கான். கடந்த சில வருடங்களாக இவர் நடிக்கும் படங்கள் சரியாக ஓடலை. 60 வயதிலும் பாலிவுட் திரையுலகில் சூப்பர் ஸ்டாராக ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வராரு. இவர் நடிப்பில் கஜினி, லகான், தங்கல், PK அப்படின்னு பல திரைப்படங்கள் இருக்குது. தற்போது ரஜினி கூலி திரைப்படத்தில் கேமியோ ரோலில் நடித்து வந்துட்டுருக்கார். இந்த நிலையில் தனது முதல் மனைவி குறித்து அவர் பேசியிருக்கக்கூடிய ஒரு விஷயமானது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. என் முதல் மனைவி ரீனா தத்தா என்னை விட்டு பிரிவதாக சொல்லி வெளியேறிய அன்று ஒரு பாட்டில் மது அருந்தினேன். அதன் பின் தொடர்ந்து 1.5 வருடம் தினசரி குடித்தேன். என்னால் தூங்கவே முடியலை. அதிக மது குடித்ததால் சுயநினைவை இழப்பேன். உயிரை நானே மாய்த்துக்கொள்ள முயற்சி செஞ்சேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. அமீர்கான் அவரது நீண்ட நாள் தோழியான கௌரி ஷிண்டேவுடன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து வராரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரபல நடிகரே இப்படி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறது ரொம்பவே வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. என்னடா இது, ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி இப்படி நிறைய வந்து பார்த்திங்கன்னா கஷ்டங்களும் வலிகளும் இருக்குதா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் வெளியாகி இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.